Hi friends, இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று சூப்பராக செய்யலாம். ஸோ செய்கிறதுக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் வந்து நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது மைதா மாவுலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ இது கூட அரை டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா சூடு பண்ணின ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற ஆயில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஆற விட்டுடுங்க. கை ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ ஆற விட்டுட்டு லேசான ஹீட்டில் நீங்கள் வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டு நீங்கள் சப்பாத்தி மாவு போல் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா இலக்கமாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. ஸோ அந்தளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்து மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இதில் துருவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம மசிச்சு விட்டு சேர்த்தோம்னா கொஞ்சம் அப்படியே முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இதை நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் கிரேட்டர் வந்து குட்டியாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது அதில் இருக்க அந்த ஹோல்ஸில் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி வந்து அடி பிடிக்கும்.
இப்போ வந்து உருளைக்கிழங்கெல்லாம் துருவி எடுத்தாச்சு. ஸோ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அந்த ஸ்டஃபிங்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கையாலே மிக்ஸ் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும்பொழுது ரொம்ப குழஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கனாவே போதும். பாருங்கள், இந்த அளவு மிக்ஸ் பண்ணினாலே சரியாக இருக்கும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மாவு ஊறிடுச்சு. இப்போ வந்து இதில் சின்ன சின்ன உருண்டைகளை நீங்கள் வந்து திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதம் உள்ள மாவையும் நம்ம அது போல் உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிடிச்சி வச்சுருக்க உருண்டைகளை இது போல் கிச்சன் செல்ஃபை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வந்து கொஞ்சமாக மாவு தூவி அந்த உருண்டைகளை வச்சு நல்லா சப்பாத்தி போல் திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து மாவு திரட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடாது. இது போல் நீங்கள் வந்து நான் எடுத்திருக்க இந்த மாதிரி ஷேப்பில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது போல் ஓரங்களை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இதே போல் நம்ம உருட்டி வச்சுருக்க மாவெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஷேப்புக்கு திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 3 லேயர் வச்சு
ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம திரட்டி வச்சுருக்க இந்த சப்பாத்தியை 3 லேயர் வச்சுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்றா இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் வந்து இது மேலே வச்சுக்கோங்க. நல்லா சென்டரில் வச்சுக்கோங்க. சென்டரில் வச்சுட்டு பாருங்கள், ஒரு கார்னர் எடுத்து இந்த பக்கமாக இன்னொரு கார்னரில் வச்சு நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஓரங்களை வந்து க்ளோஸ் ஆகிறதுக்காக நான் வந்து கோதுமை மாவு வந்து நல்லா பேஸ்ட்டு போல் கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஓரங்கள்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது போல் வந்து ஓரங்களுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் இந்த கார்னர் டு கார்னர் வச்சு ரெண்டு பக்கமும் வந்து நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா க்ளோஸ் ஆகிக்கும்.
பாருங்கள், இது போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மீதம் இருக்க எல்லா மாவையும் இதே போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் இப்போ வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து நீங்கள் ஆயிலில் சேர்த்துக்கோங்க. ஆயிலில் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. இல்லைன்னா மேலே வந்து சீக்கிரமாக வெந்துடும், உள்ளே இருக்கிற மாவு வந்து வேகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. ஆயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸியாக சீக்கிரமாக வந்து செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. ஸோ இதை மிஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த ஷேப்லேயும் செய்யலாம், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. பாருங்கள், இது போலவும் செய்யலாம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருசாக வச்சு போட்டோம் இல்லைங்களா, நீங்கள் இதே போல் சதுரமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ள ஸ்டஃபிங் வச்சு 4 கார்னரும் மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு இது போல் வந்து நீங்கள் இது போல் ஒரு டிசைன் மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதையும் ஆயிலில் சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம கடையில் இந்த பிங்கோ அப்புறம் இந்த லேஸ் இதெல்லாம் வாங்கி கொடுப்போம் பார்த்தீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வீட்லேயே இது போல் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க.
ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.